Father ஒரு doubt.
Praise the Lord Father.
Praise the Lord.
Father, திரு அவையை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா ஃபாதர்?
கட்டாயம் சொல்றேன் தம்பி. திரு அவைங்கிற அந்த கேள்வியே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான். ஆனாலும் நீங்க சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் கூட நீங்க திரு அவையை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க பாருங்க என்னைய. சூப்பர், உங்களை உண்மையிலே நான் பாராட்டுறேன். திரு அவை அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே பயன்படுத்தி இருக்கிறார். திருத்தூதர்ல முதன்மையான திருத்தூதராக இருக்கக்கூடிய பேதுருவை பார்த்து ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தை, உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த இடத்தில்தான் திரு அவைங்கிற அந்த வார்த்தையை ஆண்டவர் இயேசு பயன்படுத்தி இருக்கின்றார். ஆண்டவர் இயேசு திரு அவைன்னு சொன்ன அந்த திரு அவை எப்போ உண்மையிலேயே பிறந்தது தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட உயிர்ப்புக்கு பிறகு பெந்தகோஸ்தே திருவிழாவின் போது பன்னிரண்டு சீடர்களும் அன்னை மரியாளும் ஒரு ரூம்ல இருக்கிறாங்க. எந்த ரூம், எந்த அறை அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறுதி ராவுணவை கொண்டாடினாரோ அதே அறையில இருக்கும் பொழுது தூய ஆவி தீநாக்கு வடிவில் இறங்கி வருகின்றார். அப்பொழுது இந்த திருத்தூதர்கள் வெளியே சென்று மக்களுக்கெல்லாம் அவங்க இயேசுவை பற்றி அறிவிக்கிறார்கள். இயேசுடைய உயிர்ப்பை பற்றி எல்லாத்துக்கும் சொல்றாங்க. அப்பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கு பெற்றார்கள் சொல்லி விவிலியத்துல வாசிக்கிறோம். அப்படித்தானே? அன்றைக்கு தான் திரு அவை பிறந்த நாளாக இருக்கின்றது. ஆக திரு அவை பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா பெந்தகோஸ்து திருவிழாவின் போதுதான் திரு அவை பிறந்ததாக இருக்கின்றது. Very good. இப்ப இந்த திரு அவையில் யாரெல்லாம் நபர்களாக இருக்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தா, நீங்க, நானு, எல்லாருமே, நம்ம அப்பா அம்மா எல்லாருமே திரு அவையில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். சரியா? ஒரு குடும்பமா இருந்தாலும் அந்த குடும்பத்தை ஒரு குட்டி திருச்சபை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு குடும்ப திருச்சபை. உலகம் பூரா இருக்கக்கூடிய கிறிஸ்தவங்களை ஒன்னா சேர்த்து பார்த்தோம்னா அது உலக திருச்சபை அப்படின்னு சொல்றாங்க. ஆக உலகளவிலும் திரு அவையை நாம் அழைக்கின்றோம், குடும்ப அளவிலும் திரு அவையை நாம் அழைக்கின்றோம். ஆக இப்படி இருக்கக்கூடிய இந்த திரு அவையினுடைய தலைவராக இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், முதன்மையான திருத்தூதர் யாரு? புனித பேதுரு. இப்ப இருக்கக்கூடிய தந்தை, புதிய திருத்தந்தை, இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தார் இல்லையா? இந்த புதிய திருத்தந்தை உங்களுக்கே தெரியும், அவர் பதினான்காம் லியோ அப்படின்னு சொல்லுவீங்க. கரெக்டா சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். Very good. ஆக இந்த திருத்தந்தையினுடைய தலைமையில்தான் இந்த திரு அவை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக திரு அவை எதுக்காக இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் அடுத்து உங்களுக்கு. இந்த திரு அவை நமக்கு தேவையா? கட்டாயமா தேவை. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு இப்படித்தான் இருக்கணும். ஆண்டவர் இயேசுனுடைய சாட்சிகளாக இருக்கணும். சரியா? ஆண்டவர் இயேசுனுடைய மதிப்பீடுகளின்படி நாம் வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியதான் அந்த திரு அவை. ஆக கிறிஸ்தவர்கள் நாம் ஒன்றாக ஒரே குடும்பமாக இருக்கக்கூடியதுக்கு பேர் தான் என்னது? திரு அவை.
புரிஞ்சுதா உங்களுக்கு இப்போ? Very good. நீங்கள் நான் எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான திரு அவையில் நாம் எல்லாருமே இயேசுவின் பிள்ளைகளா, இயேசுவின் சாட்சிகளா, இயேசுவின் மதிப்பீடுகளின்படி வாழ்வது மிக முக்கியமானது. செய்வோமா? அதை செய்வீங்களா நீங்கள்? Very good. அப்போ நம்ம எல்லாருமே இயேசுவின் பிள்ளைகளா வாழ உங்களை அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். God bless you.
Thank you Father.
Thank you.